விஜயகாந்த் மறைவு தே. மு. தி. க. தொண்டர்களையும் அவரது ரசிகர்களையும் திரையுலகினரையும் சோகத்தில் ஆழ்த்தியது. அரசியல் மற்றும் திரையுலக பிரபலங்கள் பலரும் விஜயகாந்துக்கு நேரில் அஞ்சலி செலுத்தினர். விஜயகாந்தின் இரு மகன்களான சண்முகப்பாண்டியன், விஜயபிரபாகரனும் விஜயகாந்த் உடலை பார்த்து கதறி அழுதனர். அப்பா அப்பா எழுந்து வாங்கப்பா என அவர்கள் தேம்பி தேம்பி அழுத காட்சிகள் பார்ப்போர் நெஞ்சை பதற வைத்தது. இந்த நிலையில். விஜயகாந்துக்கு மக்கள் திரண்டு வந்து அஞ்சலி செலுத்தினர். மக்களின் இத்தகைய அன்பை பார்க்க முடியாமல் விஜயகாந்த் பெட்டிக்குள் படுத்திருப்பதை பார்த்து விஜயகாந்தின் மகன்கள் கதறி அழுதனர். மக்களை நோக்கி கைகூப்பியபடி அவர்களின் கண்ணீர் விட்ட காட்சி பார்ப்போர் நெஞ்சை பதற வைத்தது. விஜயகாந்தின் இரு மகன்களும் அப்பா மீது மிகுந்த பாசம் வைத்துள்ளனர். விஜயகாந்தின் உடல் சரியில்லாத போது அவரை கண்ணும் கருத்துமாக பார்த்து வருகின்றனர். அமெரிக்காவுக்கு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று அங்கு சிகிச்சை மேற்கொள்ளும் போது அங்கே தங்கி பராமரித்துக் கொண்டு இருந்தனர். இரண்டு மகன்களுக்கும் திருமணம் செய்து பார்க்க வேண்டும் என்பது விஜயகாந்த் விஜயகாந்தின் மிகப்பெரிய ஆசையாக இருந்தது. அதைப்பற்றி பெரிதும் ஆர்வம் காட்டாமல் விஜயகாந்த் உடலை நலனாக தேர்த்த வேண்டும் என்பதை அக்கறை கொண்டுள்ளனர். விஜயபிரபாகரன், சண்முகப்பாண்டியன் பற்றி பிரேமலதா முன்பு ஒரு பேட்டியில் உருக்கமாக பேசினார். சில சமயங்களில் கேப்டன் சாப்பிட முடியாமல் டாய்லெட் போக முடியாமல் கஷ்டப்பட்டிருக்கிறார். அப்போது எல்லாம் அவரை டாய்லெட்டுக்கு அழைத்துச் செல்வது, சுத்தம் செய்வது என இரண்டு பிள்ளைகள் தான் பார்த்து வருகின்றனர். ஒருமுறை கூட இதில் அவர்கள் அதிருப்தியானதே இல்லை. எங்க அப்பாவுக்கு நாங்க தான் செய்வோம் என இருவருமே பாசமாக கேப்டனை பார்த்துக் கொள்வாங்க. அமெரிக்காவில் மருத்துவமனையில் என் மகன்கள் கேப்டனை இப்படி கவனிப்பதை அங்கிருந்த மக்கள் ஆச்சரியமாக பார்த்தனர். அமெரிக்காவில் எல்லா பிள்ளைகளும் தங்கள் அம்மா அப்பாவை எல்லாம் பெரிதாக கவனிக்க மாட்டாங்க. ஒரு வயது வரை தான் கூடவே இருப்பாங்க. கேப்டன் விஜயபிரபாகரன், சண்முகப்பாண்டியன் தாங்கி தாங்கி கவனிப்பதை பார்த்து விட்டு அங்கிருந்த தாய்மார்கள் என்னிடம் வந்து உங்க ரெண்டு பசங்களை பார்ப்பதற்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்த ஜென்மத்திலயாவது இந்தியாவில பிறக்கணும் என நான் ஆசைப்படுறேன் என கூறியதாக பிரேமலதா கூறியுள்ளார்.